Frozen shoulder, adhesive capsulitis or periarthritis இன்னைக்கு மோஸ்ட் காமனாக இருக்குது. அப்படின்னா கையை மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் இப்படி காது வரைக்கும் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போனாலோ பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சாலோ வலி, நைட் இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அம்மா போடுற இடத்துல வலி, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். இது உள்ள நீர் கோர்த்துட்டு, நீர்னா இன்ஃப்ளமேஷன், கெட்டது கோர்த்துக்கிட்டு அதனால் வருது. இது மெயினாக சுகர் பேஷண்ட்ஸுக்கு வருது. காம்ப்ளிகேஷனாக சுகரோட one of the complication diabetes பேஷண்ட்ஸுக்கு வருது. அதுக்கப்புறம் கழுத்தெலும்பு தேய்மானம், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் சின்னதாக ஏதாச்சும் காயமாயிட்டா வருது. ஃபார் எக்ஸாம்பிள் வெயிட் தூக்குனீங்க, பஸ்ஸில் கம்பி பிடிச்சிட்டு போய் சடன் பிரேக் போட்டு பளிச்சுன்னு ஆச்சு, இல்லை ஒரு விளையாண்டீங்க ஸ்போர்ட்ஸில், இல்லை டென்னிஸ், அது மாதிரி ஏதாச்சும் ஒன்றில் சின்னதாக இன்ஜுரி ஆகி வந்துடுது, காயமாகி வந்துடுது. இது ஆரம்பத்தில் அந்த காயம் ஆனப்போ லைட்டாக வலிச்சுட்டு அப்புறம் போயிடும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா திடீர்னு நீங்கள் இதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஏதாச்சும் துணி எதுவும் இப்படி காய போட்டீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஃபேனில் ஏதாச்சும் ஒன்று தொடச்சிங்க, அப்போ தான் தெரியும். இப்படிப்பட்ட ஆக்ஷன் வர்றப்ப தான் தெரியுமே. அது வரைக்கும் சைலண்ட்டாக உள்ள ஒரு மாதம் 2 மாதம் உள்ள வேலை செஞ்சு நல்லா பிடிச்சிட்டு அப்புறம் தான் வெளியில் செய்யும். 3வது மாதம் அப்படி தான் தெரியும். ஸோ இதுக்கு எக்ஸசைஸ் மட்டும்தான் தீர்வு. எக்ஸசைஸ் பண்ணால் டோட்டலாக சரியாகும். இது ஒரு ஆர்த்தோபெடிக் கண்டிஷன், நியூரோ கிடையாது, நரம்பியல் கிடையாது. ஒரு ஆர்த்தோ, ஒரு எளிமையாக சரியாகிற ஒரு ஆர்த்தோ கண்டிஷன்ஸ் எப்பவும் சீக்கிரம் சரியாக. எலும்பு வந்து எப்படி சுக்கு நூறாக உடஞ்சா கூட அதை டாக்டர் வந்து சரி பண்ணிடுறாங்கல்ல. இதே நரம்புல ஏதாச்சும் ஒன்றுன்னா அது சரி ஆகலாம், ஆகாமலும் இருக்கலாம், ரொம்ப தொந்தரவாக இருக்கும். ஸோ ஆனால் எலும்புனால இது ஈஸியாக சரியாயிரும். எக்ஸசைஸ் பண்ணாலே பர்மனண்ட்டாக க்யூர் ஆயிரும். இதில் எக்ஸசைஸ் இப்போ ஹெல்த் கோச் பவித்ரா சொல்லி கொடுப்பாங்க.
ஃப்ரோசன் ஷோல்டருக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. அதில் ஒரு 3 or 4 எக்ஸசைஸை இன்றைக்கி நாங்கள் சொல்லித்தரோம். ஃபர்ஸ்ட் இது மாதிரி கையை கோர்த்துக்கிட்டு மேலே இது மாதிரி தூக்கி 10 செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Then relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. இதே போல் 7 செட் செய்யுங்க. செகண்ட் எக்ஸசைஸ், கையை இது மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீட்டிட்டு மேலே தூக்கிட்டு 10 seconds hold. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. இதே போல் 7 செட் செஞ்சுக்கோங்க. தென் வந்து தேர்ட் எக்ஸசைஸ், இது மாதிரி ஷோல்டரில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி கொண்டு போகணும். பின்னாடி வரைக்கும் இது மாதிரி கொண்டு போய்க்கோங்க.
7 தடவை, 7 தடவை செய்யுங்க. தொட்டு தொட்டு வீசணும்.
இது மாதிரி.
1 2 3 4 5 6 7.
7 தடவை செஞ்சு காட்டுங்க. 3.
இதே மாதிரி 7 செட் செஞ்சுக்கோங்க.
ஓ,
எல்லா எக்ஸசைஸ் நடுவில் 10 செகண்ட் ரிலாக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதோட டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஐஸ் பேக் கொடுத்துக்கோங்க. ஐஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா ஐஸ், அதாவது துணியில் போட்டு ரோல் பண்ணி வைங்க, இல்லைன்னா பேக்காக கூட கொடுத்துக்கோங்க. அண்ட் then வந்து சுகரை முடிஞ்ச அளவுக்கு ரெடியூஸ் பண்ண பாருங்கள். நல்ல ஹெல்தி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கோங்க. மாவு ஐட்டம் மாதிரி எதுவுமே எடுத்துக்காதீங்க. சாதம் மாதிரி கரெக்டான ரேஷியோவில் வேக வச்சு சாப்பிடுங்க. நல்லா ஹெல்தி ஃபுட்டு சாப்பிடுங்க. அண்ட் then வந்து படுக்கும்போது நார்மலாக சர்விக்கலுக்கு சொல்கிற மாதிரி தான் தலைவாணி வந்து நேராக படுக்கும்போது தலகாணி வேணாமல் இல்லாமல் கூட படுத்துக்கலாம். சைடில் படுக்கும்போது கழுத்து சாயாத மாதிரி இந்த சைஸில் தலகாணி வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து அதிகமாக குனிஞ்சு வேலை செய்கிறது அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்காதீங்க. இதே மாதிரி இல்லை ஹெல்தி லைஃப் ஸ்டைல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக சரியாயிரும். அண்ட் then வந்து எக்ஸசைஸும் செஞ்சுக்கணும். நீங்கள் எக்ஸசைஸ் வேணும்னா எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஓகே. இப்போ இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்கு, 100 எக்ஸசைஸ் இருக்கு. நின்றுட்டு வாலில் செய்யறதுல ஆரம்பிச்சு அப்புறம் உட்காந்துட்டு செய்யறது, மல்லாந்து படுத்து செய்யறது, ரைட்ல படுத்து லெஃப்ட்ல படுத்து குப்புற படுத்து செய்யற எக்ஸசைஸ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் வந்து இப்போ நான் கொஞ்ச நேரத்தில் ஒரு 3-4 எக்ஸசைஸ் நானும் பவித்ராவும் சொல்லியிருக்கோம். அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் குறையும். ஆனால் ஃபுல்லாக க்யூர் ஆகும்னு நான் கிளைம் பண்ணல. ஃபுல்லாக க்யூர் ஆகணும்னு நினச்சா நீங்கள் ஆன்லைனில் உலகத்தில் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து டெய்லி 1 மணி நேரம் செஷனுக்கு வந்து நீங்கள் சரியாயிக்கலாம். நானும் பவித்ரா மாதிரி அங்கே 30 ஃபிசியோதெரபிஸ்ட் அண்ட் அசிஸ்டன்ட்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ 24 ஹவர்ஸ் நடக்குது. ஸோ எந்நேரம் வேணாலும் வந்து எக்ஸசைஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இது க்யூர் பண்ணிக்கலாம். இது ஈஸியாக க்யூர் ஆகிற நோய் தான். நீங்கள் வழக்கம் போல் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்க. ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப அக்ரெசிவாக இருக்க வேணாம். அண்டு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் Prakash, physiotherapist, Pavithra health coach. நன்றி.